ராஜ்யசபா தேர்தலில் கட்சித் தலைவர் நசீர் ஹுசைன் வெற்றி பெற்றதை கொண்டாடும் போது சட்டசபைக்குள் காங்கிரஸ் தொண்டர்கள் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் கோஷங்களை எழுப்பியதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. காங்கிரஸ் இந்த கூற்றுக்களை நிராகரித்தது. கட்சியினர் வெற்றி பெற்ற ஹுசைனுக்காக மட்டுமே கோஷங்களை எழுப்புகிறார்கள், பிஜேபி கூறியது போல இல்லை என மறுத்துள்ளது. செவ்வாயன்று கர்நாடகாவில் உள்ள நான்கு ராஜ்யசபா தொகுதிகளில் மூன்றில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. முடிவுகள் அறிவிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே பாஜக ஐடி செல் தலைவர் அமித் மாளவியா பாகிஸ்தான் ஜிந்தாபாத் எழுப்பப்படுவதாக குற்றம் சாட்டி ஹுசைனின் வெற்றியை கொண்டாடும் காங்கிரசின் வீடியோவை பகிர்ந்துள்ளார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவின் அரசியல் செயலாளரும் காங்கிரசின் நசீர் ஹுசேன் கர்நாடகாவில் இருந்து ராஜ்யசபா தேர்தலில் வெற்றி பெற்றதையடுத்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. காங்கிரசின் பாகிஸ்தான் மோகம் ஆபத்தானது. இது இந்தியாவை பிளவுவாதத்தை நோக்கி அழைத்துச் செல்கிறது. அதை எங்களால் தாங்க முடியாது என்று எக்ஸ் தள பதிவில் மாளவியா கூறினார். மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர், கர்நாடக தலைவர் சி டி ரவி உள்ளிட்ட பல பாஜக தலைவர்களும் இதே குற்றச்சாட்டுடன் வீடியோவை சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளனர். பாஜகவின் கூற்றை நிராகரித்த காங்கிரஸ் தலைவர் நசீர் ஹுசேன், நசீர் ஹுசைன் ஜிந்தாபாத், காங்கிரஸ் கட்சி ஜிந்தாபாத், நசீர் கான் ஜிந்தாபாத் மற்றும் நசீர் சாப் ஜிந்தாபாத் போன்ற முழக்கங்களை மட்டுமே கேட்டதாக கூறினார். இதற்கிடையில் இந்திய இளைஞர் காங்கிரசின் தேசிய தலைவர் ஸ்ரீனிவாஸ் பி வி பாஜகவின் குற்றச்சாட்டுகளை நிராகரித்தார். அந்த வீடியோவில் காட்டப்படுவதை நான் கேட்கவில்லை. நான் அதை கேட்டிருந்தால் நான் எதிர்ப்பு தெரிவித்திருப்பேன், அறிக்கையை கண்டித்திருப்பேன், அவர்கள் மீது தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருப்பேன் என்று அவர் கூறினார். கட்சித் தொண்டர்கள் உண்மையில் வீடியோவில் நசீர் சாப் ஜிந்தாபாத் என்று கூறுகிறார்கள் என அவர் கூறினார். பாஜக பொய் சொல்கிறது என்று குற்றம் சாட்டிய ஸ்ரீனிவாஸ் பி வி காவி கட்சியினர் நசீர் சாப் ஜிந்தாபாத் மற்றும் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று குழப்ப முயற்சிப்பதாக கூறினார். செவ்வாய்க்கிழமை மாலை பாஜக தலைவர்கள் போலீசில் புகார் அளிக்கச் சென்ற நிலையில் பெங்களூரு காவல்துறை இந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கொண்டு பிரிவு நூற்று ஐம்பத்தி மூன்று இன் கீழ் வழக்கு பதிவு செய்தது. பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று கர்நாடகாவில் காங்கிரஸ் மூன்று ராஜ்யசபா இடங்களை வென்றது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் எம்எல்ஏ ஒருவர் மாநிலத்தில் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக குறுக்கு வாக்களித்ததால் ஒரு இடத்தை மட்டுமே பெற முடிந்தது. நாடாளுமன்றத்தின் மேல்சபைக்கான மாநிலத்திலிருந்து நான்கு இடங்களுக்கான வாக்களிப்பு நடைபெற்றது. அங்கு காங்கிரஸ் வேட்பாளர்களான அஜய் மாக்கன், நாசர் ஹுசைன் மற்றும் ஜி சி சந்திரசேகர் ஆகியோர் முறையே நாற்பத்தேழு நாற்பத்தேழு மற்றும் நாற்பத்தைந்து வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று இப்போது ராஜ்யசபா உறுப்பினர்களாகியுள்ளனர். பாஜக சார்பில் நாராயணசா பந்தகே மேல்சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். தென் மாநிலத்தில் பாஜக பெரும் பின்னடைவை சந்தித்தது. அதன் M L A S T Somasekhar Congress வேட்பாளர் அஜய் மக்கனுக்கு வாக்களித்தார். மற்றொரு எம்எல்ஏ அர்பைல் சிவராம் ஹெப்பர் வாக்களிக்காமல் இருந்தார்.
ராஜ்யசபா தேர்தல் குறித்து பேசிய கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் இந்த முடிவுகள் காங்கிரசின் ஒற்றுமை ஒருமைப்பாட்டை காட்டுவதாக கூறினார். இது குறித்து அவர், அனைத்து எம்எல்ஏக்கள், கட்சித் தொண்டர்கள் மற்றும் ஊடகங்களுக்கு நன்றி. அனைத்து காங்கிரஸ் வேட்பாளர்களும் வெற்றி பெற்றதை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாக்காளர்கள், முதல்வர் மற்றும் கட்சி தொண்டர்கள் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ஆகியோருக்கும் நன்றி. சோனியா காந்தி, ராகுல் காந்தி மற்றும் மல்லிகார்ஜுன் கார்கே ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறினார்.